Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல காலையிலேயே நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அதாவது ஜெஃப்ரியோட அம்மாவும் அப்பாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல தன்னோட மகன் பண்றது எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. எந்த இடத்துலயுமே மகன் பண்ண தவறுகளை சுட்டி காட்டவே இல்லை. அதே மாதிரி அருணோட அப்பா வந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது முத்துக்குமரனுக்கு அருண் வந்து அண்ணனா, தூரத்து சொந்தமா நெருங்கின சொந்தமா அப்படிங்கறதெல்லாம் தெரியலங்க. இருந்தாலும் ரெண்டு பேருமே அங்காளி பங்காளி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. பாக்குற நம்மளை பொறுத்தளவுல என்னப்பா இந்த டமுக்கு டப்பா அருண் வந்து முத்துக்குமரனுக்கு அண்ணனா, வாங்கடா நீங்க இப்படி சென்டிமெண்டா போட்டாலும் நாங்க டப்பாவை போட்டு பொழக்க தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ரசிகர்கள் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல அந்த அளவு வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிருக்காரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு சென்டிமெண்டா கொண்டு வரீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு போன சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. அதுல எந்த அளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல எப்படியாவது முத்துக்குமரனுக்கு இருக்கிற சப்போர்ட்டை குறைக்கணும் அப்படிங்கறதுக்காக பல வேலைகள் பண்றாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எதுவுமே பலிக்க மாட்டேங்குதுங்க. இந்த சீசன் தொடக்க நாள்ல இருந்து முத்துதான் மாசு, முத்துதான் கெத்து, முத்துதாண்டா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்னாயிருச்சு. இந்த இடத்துல அருணோட அப்பா இதெல்லாம் பதிவு பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இதுல மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க. அதே நேரத்துல இந்த டமுக்கு டப்பா அருண் வந்து வாயாலே கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாம அநாகரிகமா முத்துக்குமரனை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், புல்லிங் பண்றதா இருக்கட்டும், இப்படி பல வேலைகள் பண்ணி அவனோட பெயர் வந்து மொத்தமே டேமேஜ் ஆயிருச்சு. அப்படி இருக்கும்போது அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கறதுக்காக Vijay Tv ரொம்பவே முட்டு கொடுக்குறாங்க. முதல் நாள்ல முழுக்க முழுக்க எல்லாருமே அருணை டார்கெட் பண்ற மாதிரியும் அருண் வந்து தனிமையில கலங்குற மாதிரி எல்லாம் நிறையவே வீடியோவை பார்த்திருப்பீங்க. எல்லாமே சிம்பத்திக்காக தான் பண்றானுங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல அருணோட அப்பாவும் இதை பதிவு பண்ணது, முத்துக்குமரன் ரசிகர்கள் அருணை போட்டு பொழக்காதீங்கப்பா, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிப்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேசிட்டு போனது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா அருண் எல்லாம் ஒரு ஆளா கூட மதிக்க முடியாது. இதுல எங்க முத்துக்குமரன் அண்ணனா யோசிக்க வாய்ப்பே இல்லை. அவன் அந்த அளவு கேவலமான வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணியிருக்கான். முத்துக்குமரனே கிடையாது, எல்லாரையுமே இரிட்டேட் பண்ணிருக்கான். ஆனா அது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களோட பெற்றோர் அப்படின்னு சொல்லலாம். ராணுவுக்கு எப்படி அவங்க அம்மா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்களோ அதே மாதிரிதான் அருண் வீட்டை பொறுத்தளவுல அருண் என்ன பண்ணாலும் சரியாதான் இருக்கும், அருண் பேசுறதெல்லாம் சரி, அருண் என்ன முடிவு எடுத்தாலும் சரியாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அருணுக்கு சொம்படிக்கிறாங்க. உண்மையாவே இதெல்லாம் பாக்குற பெற்றோர் வந்து உங்களோட குழந்தைகளை இப்படி வளர்க்காதீங்க. என்னதான் நம்மளோட குழந்தைகளா இருந்தாலும் அந்த குழந்தை தவறு பண்ணும்போது அதை கண்டிச்சு வளருங்க. அப்பந்தான் அவங்க சரியான பாதையில போவாங்க. அதை விட்டுட்டு நீ தப்பு பண்ணிட்டு வாடா, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அது தருதலையா தான் போகும். என்ன பொறுத்தளவுல அருணோட இந்த திமிருக்கும் ஆட்டிடியூடுக்கும் காரணம் அவங்களோட குடும்பம் அப்படிங்கிறது தான். அவர் இந்த இடத்துல கூட சொல்றாரு, அருண் பண்ணது எல்லாமே சரி, அவன் எந்த தவறுமே பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு தான் அருணோட அப்பா வந்து எல்லாரையுமே வருத்தெடுத்துறாரு. அதாவது மஞ்சரியை பத்தி அருண் பேசுனது காமெடியா, அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து அருணை பத்தி அப்படிலாம் பேசிருக்க கூடாதான். இந்த இடத்துல சௌந்தர்யாவையும் இழுத்து போடுறாரு. அதாவது சௌந்தர்யா வந்து ஒரு கட்டத்துல எல்லாரையுமே இரிட்டேட் பண்ற மாதிரி பாடிக்கிட்டே இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லைவ்ல போச்சு. அந்த நேரம் முத்துக்குமரன் வந்து எப்பா இதெல்லாம் டீப்பாவை தூக்கி தலையில அடிச்சிடலாம் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ரொம்பவே உச்சமா, அப்படிலாம் முத்துக்குமரன் பேசியிருக்கவே கூடாதான். அதே மாதிரியே மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல முழுக்க முழுக்க அருண் வந்து முத்துக்குமரனை பர்சனலா அட்டாக் பண்ணிருப்பாரு. ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் வந்து இவனெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணனே தெரியல, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா, விட்டா அவனை ஏதாவது பண்ணிட்டு நான் வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படிலாம் பேசவே கூடாது, முத்துக்குமரன் பண்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பதிவு பண்ணாரு. எப்பா உன் மகன் பண்ணது உனக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியலையா ஐயா, எவ்வளவு குறும்படங்கள் இருக்குது. அவனை பொறுத்தளவுல முத்துக்குமரனை எந்த அளவு இழிவுபடுத்தினா அப்படிங்கறத நாங்க முழுக்க பார்த்திருக்கோம். அதே நேரத்துல வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியுமே அதை பத்தி எந்த இடத்துலயுமே கண்டிக்கல. வெளியே இருந்து பி ஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அர்ச்சனாவை பொறுத்தளவுல இந்த டமுக்கு டப்பா அருணுக்கு எவ்வளவோ முட்டு கொடுத்து பாக்குறாங்க. ஆனா என்ன, போன சீசன்ல வாங்கின பேரெல்லாம் இந்த சீசன்ல கெடுத்துக்கிட்டாங்க அர்ச்சனா அப்படின்னு சொல்லலாம். மாயா உள்பட எல்லாருமே தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அதாவது போன சீசன்ல உங்களுக்கு எதிராக நாங்க புல்லிங் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தானே எங்களை எல்லாருமே கழுவி ஊத்துனீங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல முத்துக்குமரன் பண்றது சரிதானே, இப்ப எதுக்காக கடந்து கதறீங்க அப்படிங்கிற மாதிரி மாயாலாம் அர்ச்சனாவை போட்டு பொளக்குறாங்க. இருந்தாலும் அதே அர்ச்சனா தன்னோட காதலனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நாளைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படிங்கிறது செய்தியா இருக்குது. வந்துட்டு போறதெல்லாம் தப்பு இல்ல, முத்துக்குமரனை சீன்னாங்க அப்படின்னா வசமா வாங்கி கட்டுவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருணை நல்லவங்களா காட்டணும் அப்படிங்கறதுக்காக Vijay Tv பண்ற மாமா வேலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல அருண் அப்பா வந்து முத்துக்குமரனுக்கு அண்ணன்டா அருண் அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.